Hi friends, welcome to dove lovers. இன்றைக்கி நம்ம புறாவுக்கு இரை போடும்போது நம்ம கோழி தான் ரொம்ப இதாக இருந்துட்டு நம்ம புறாவுக்கு வந்து இரையே போட ஒழுங்காக விடலை. இருந்தாலும் நம்ம அப்படி இப்படி போட்டோம். புறாக்கள் எல்லாமே அழகாக வந்து இரைய சாப்பிட வந்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்கு. ஏறக்குறைய புறாக்களுக்கு வயிறும் நிறைஞ்சி போச்சு. நம்ம புறாக்களை ஏறக்குறைய இப்போ எல்லாமே வந்துட்டு ஒரு சில புறாக்கள் மட்டும்தான் மேலே நிற்குது. வேறு எல்லாமே வந்து இரை சாப்பிட வந்துட்டு கீழே.